முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நினைத்ததை நடத்தி காட்டும் காமாட்சி வழிபாடு என்னவென்று பார்ப்போம். நம் காமாட்சி அம்மனை எப்படி வழிபாடு செய்வது என்பதை. பெண் தெய்வம் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாகவே கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அம்பாளின் வழிபாடு என்பது அதிசக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அம்பாளுக்குரிய சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் காஞ்சி. காஞ்சி காமாட்சி அம்மனை முழு மனதோடு சரணாகதி அடைந்து வழிபாடு செய்துவிட்டோம் என்றால் அந்த அம்மனின் அருளால் நாம் நினைத்தது நடந்திடும் என்று மகா பெரியவா கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட மகா பெரியவர் கூறிய காமாட்சி அம்மன் வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவில் பார்க்க போகிறோம். காஞ்சி மகா பெரியவா பற்றி பலரும் அறிந்ததே. அவர் சொடக்கு போடும் சமயத்தில் பலரது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பலரது வாழ்க்கையையும் மாற்றி அமைத்தவராக கருதப்படுகிறார். இன்றளவும் பலரது இல்லங்களில் அவருடைய புகைப்படத்தை வைத்து அவரை மானசீகம் குருவாக ஏற்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படி நாங்களும் வழிபாடு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். என் கணவரானவர் காமாட்சி மகா பெரியவா, காஞ்சி மகா பெரியவா மீது அதீத பக்தி உடையவர். அப்படிப்பட்ட மகா பெரியவா கூறிய காமாட்சி அம்மன் வழிபாட்டை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக 16 வாரங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவைப்படக்கூடியது 16 அகல் விளக்குகள். வெள்ளிக்கிழமை அன்று காலையிலோ அல்லது மாலையிலோ இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இதற்கு கண்டிப்பான முறையில் வீட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மனின் படம் வேண்டும். பூஜை அறையில் ஒரு இடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அந்த இடத்தை சுத்தம் செய்து பன்னீர் தெளித்து அதில் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு காமாட்சி அம்மனின் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். காமாட்சி அம்மனின் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மலரை காமாட்சி அம்மனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதைப்போல் காமாட்சி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியமும் வைக்க வேண்டும். அது வெற்றிலை பாக்காகவும் இருக்கலாம், வாழைப்பழமாகவும் இருக்கலாம். நம்முடைய வசதிக்கேற்றாற்போல் ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக நிறைவேற்றியமாக வைக்க வேண்டும். பிறகு ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும்.
தீபம் ஏற்ற முடிந்த பிறகு காமாட்சி அம்மனின் அஷ்டோத்திரம் இருக்கும், அதை பாராயணம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து முடித்துவிட்டு கற்பூரம் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு நிறைவு செய்து விடுங்கள். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள். இரண்டாவது வாரம் முதல் வாரம் ஏற்றிய அகல் விளக்கோடு புதிதாக இன்னும் ஒரு அகல் விளக்கையும் சேர்த்து வைத்து 2 தீபமாக ஏற்ற வேண்டும். அதைப்போல் வாசனை மிகுந்த மலர்கள், நைவேத்தியம் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அகல் விளக்கை புதிதாக சேர்த்து கொண்டே வாருங்கள். 16வது வாரம் 16 அகல் விளக்குகளையும் வைத்து தீபம் ஏற்றி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். கடைசி வாரம் தங்களால் இயன்ற அளவு பிறருக்கு பிரசாதம் தர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நாம் எதை நினைத்து இந்த வழிபாட்டை செய்தோமோ அந்த செயல் விரைவிலேயே காமாட்சி அம்மனின் அருளால் நிறைவேறும். சாந்த ரூபிணியாக திகழக்கூடிய காமாட்சி அம்மனை நினைத்து இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு காமாட்சி அம்மனின் அருளால் நினைத்தது நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.